இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு நிகழ்வுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு வீட்டில் அம்மாவும் மகனும் உட்கார்ந்திருக்காங்க. இரவு நேரம். திடீர்னு பார்த்தா கரண்ட் கட் ஆகிருது. உடனே அம்மா மகனை பார்த்து, இந்த கேண்டில் கொஞ்சம் பொருத்தி வை அப்படின்னு கேட்குறாங்க. அவனும் வேகமாக ஓடி போய் தீப்பெட்டி எடுத்துகிட்டு வரான். தீக்குச்சியை பொருத்துறான். முதல் தீக்குச்சி அணைந்து போயிடுது. மறுபடியும் முயற்சி பண்ணுறான். ரெண்டாவது தீக்குச்சி என்ன ஆகுது? அணைந்து போயிடுது. மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுறான். அந்த தீப்பெட்டியில் இருக்கிற எல்லா குச்சிகளுமே தீர்ந்து போகிற நிலை வந்துருச்சு. கடைசியாக ஒரே ஒரு தீக்குச்சி தான் இருக்குது. அப்போது அம்மா கேட்குறாங்க, இந்த தீக்குச்சியாவது பொருத்தி வச்சிருவியா கேண்டில் அப்படின்னு கேட்குறாங்க. அவன் உடனே என்ன பண்ணான் தெரியுமா? வேகமாக ஓடி போய் ஜன்னல் கதவு எல்லாத்தையும் அடைக்கிறான். அப்புறம் வந்து உட்காந்து ரொம்ப பொறுமையாக பொருத்தி தன் கையால் அணை கட்டி அந்த கேண்டிலை அழகாக பொருத்தி வச்சிடறான். இப்போ வீடு முழுவதும் பிரகாசமாக ஆயிருச்சு. ஆம் நண்பர்களே, நம்மில் பலருக்கு கடைசி தீக்குச்சியை பயன்படுத்தும் போது தான் கவனம் வருகிறது. நம் வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் இருக்கும்போது நமக்குள் நம்மை அறியாமலே ஒரு அலட்சியம் வந்து விடுகிறது. அடுத்த வாய்ப்பு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணி காலத்தை மற்றும் நம் ஆற்றலையும் வீணாக்கி விடுகிறோம். முதல் வாய்ப்பையே நாம் கடைசி வாய்ப்பாக எண்ணி செயல்படும் போது நாம் கண்டிப்பாக முதல் வாய்ப்பிலேயே வெற்றி கனியை பறித்து விடலாம். அப்புறம் என்ன, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக ஒளிரும். வாழ்க்கை நிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.